Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Sumaiya's Kitchen. அஞ்சு வகையான ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடிக்கிற வெயிலுக்கு குட்டீஸ்க்கெலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவாங்க. ரொம்ப ஈஸியான இன்க்ரீடியன்ட்ஸ் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சுமையாஸ் கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க ஒவ்வொரு ஐஸ்கிரீமாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மேங்கோ ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் அரை கப் தயிர் சேர்த்துக்கணும். கால் கப் தேன் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. சின்னதாக மூணு மாம்பழம் எடுத்து தோல் சீவிட்டு சின்னதாக கட் பண்ணி ஜிப்லாக் பேக்கில் ஃப்ரீசரில் வச்சிடணும். நல்லா ஃப்ரீஸ் பண்ணிக்கணும். ஃப்ரீஸ் பண்ண மாம்பழத்தை ஒன்றரை கப் எடுத்துக்கோங்க. நல்லா பிளெண்ட் பண்ணிக்கணும். நல்லா ஸ்மூத்தாக பிளெண்ட் பண்ணியாச்சு. ஒரு கண்டெய்னரில் ஊற்றிடணும். ஃப்ரீசரில் ரெண்டுலேருந்து நாலு மணி நேரம் வரைக்கும் வச்சு செட் பண்ணிக்கணும். சூப்பரான மேங்கோ ஐஸ்கிரீம் ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். அடுத்து பாதாம் மிக்ஸ் பவுடர் வீட்டிலையே செஞ்சது. அதை வச்சு ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு கப் பால் எடுத்துக்கோங்க. அதை நல்லா காய்ச்சிக்கணும். பால் நல்லா பாயில் ஆயிடுச்சு. மூணு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்து கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். பால் நல்லா கொதித்தோடனே இந்த மிக்சரை சேர்த்துக்கணும். கார்ன்ஃப்ளவர் மிக்ஸை சேர்த்தாச்சு. கார்ன்ஃப்ளவர் மிக்ஸை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஆறு டேபிள் ஸ்பூன் பாதாம் மிக்ஸ் பவுடர் சேர்த்துக்கோங்க. வீட்டில் செஞ்சது இல்லைன்னா கடையில் வாங்கினது கூட சேர்த்துக்கலாம். பாதாம் மிக்ஸ் பவுடர் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. பார்க்காதவங்க வேணும்னா பார்த்துக்கோங்க.
நாலு டேபிள் ஸ்பூன் மில்க் மேட் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆற வச்சிடணும். கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது, நல்லா ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. ஏர்டைட் கண்டெய்னரில் ஊற்றி ஃப்ரீசரில் வச்சிடணும். நாலு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சுக்கோங்க. லைட்டாக உறைஞ்சிருக்கு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்தாச்சு. அதே கண்டெய்னரில் ஊற்றி ஓவர் நைட் ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கணும். பாதாம் மிக்ஸ் ஐஸ்கிரீம் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. பார்க்கவே எப்படி இருக்குன்னு பாருங்கள். சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் வாங்கி கொடுக்குறத விட வீட்லேயே செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். கார்னிஷிங்க்கு பாதாமை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்தது கேசர் பிஸ்தா பாதாம் குல்ஃபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேனில் மூணு கப் பால் சேர்த்துக்கோங்க. பால் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ பால் பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு கப் பால் பவுடர் சேர்த்துக்கணும். பால் பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு பிஞ்ச் ஜாஃப்ரான் எடுத்து கொஞ்சமாக பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். அதை சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. பிஸ்தாவை நல்லா க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதை கால் கப் சேர்த்துக்கோங்க.
ஒரு டேபிள் ஸ்பூன் பாதாம் சேர்த்துக்கோங்க, அதையும் க்ரஷ் பண்ணி வச்சது. முக்கால் கப் சுகர் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். பால் நல்லா கொதித்து கொஞ்சம் திக்காகி வரணும். இதே மாதிரி பாப்சிக்கல் கப் இருந்தால் எடுத்துக்கோங்க. அது இல்லைன்னா டம்ளரில் கூட ஊற்றிக்கலாம். எல்லாத்துலேயுமே ஊற்றி ஃப்ரீஸ் பண்ணிடணும். ஓவர் நைட் ஃப்ரீஸ் பண்ணிக்கோங்க. நல்லா செட் ஆகி வந்திருக்கு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குல்ஃபி சூப்பராக ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். அடுத்தது சாக்லேட் ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரை கப் ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்துக்கோங்க. அரை கப் பால் சேர்த்துக்கணும். ரெண்டையும் நல்லா பீட் பண்ணிக்கணும். மிக்சி ஜாரில் சேர்த்தும் பீட் பண்ணிக்கலாம். எக் பீட்டர் இருந்தாலும் அதுலேயும் பீட் பண்ணிக்கலாம். ஒரு கப் கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துக்கோங்க. மில்க் மெய்டு இருக்குல்ல, அதுதான். சாக்லேட்டை மெல்ட் பண்ணி அரை கப் சேர்த்துக்கோங்க. Cocoa powder one by three cup சேர்த்துக்கோங்க. ஒன்று ஒன்றா சேர்த்து எல்லாத்தையும் பீட் பண்ணிக்கணும். ஏர்டைட் கண்டெய்னரில் ஊற்றி ஃப்ரீஸ் பண்ணிக்கணும். ஓவர் நைட் ஃப்ரீஸ் பண்ணிக்கோங்க. சாக்கோ சிப்ஸு, சாக்லேட் எதுவாக இருந்தாலும் கார்னிஷிங்க்கு சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சாக்லேட் ஐஸ்கிரீம் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஐஸ்கிரீம் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது ஃப்ரைட் ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ப்ரெட் எடுத்துக்கோங்க. அதை ஓரத்தெல்லாம் கட் பண்ணிக்கணும்.
ப்ரெட்டில் உள்ள ஓரங்கள்லாம் தேவையில்லை. இதை நல்லா ஃப்ளாட்டன் பண்ணிக்கணும். எந்த ஐஸ்கிரீமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை பால் ஷேப்பில் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கணும். ஒரு பால் ஐஸ்கிரீம் எடுத்து ப்ரெட்டில் வச்சு நல்லா ரவுண்ட் ஷேப்பில் பால் ஷேப்பில் ரெடி பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு முட்டை எடுத்து பீட் பண்ணி வச்சுக்கணும். இன்னொரு இது கார்ன்ஃப்ளேக்ஸு இல்லைன்னா ப்ரெட் க்ரம்ஸ் எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு முட்டையில் டிப் பண்ணி ப்ரெட் க்ரம்ஸில் டிப் பண்ணிக்கோங்க. இதை ஆறு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சிடணும். ஆறு மணி நேரம் ஆகிருச்சு. ஃப்ரீசர்லேருந்து எடுத்து பேனில் எண்ணெய் சேர்த்து டீப் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். பார்த்து கேர்ஃபுல்லாக திருப்பி போடணும். ஐஸ்கிரீம்லாம் வெளியே வராது, பயப்பட வேணாம். டேஸ்ட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரைட் ஐஸ்கிரீம் ரெடி ஆயிருச்சு. ஃப்ரைட் ஐஸ்கிரீம் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. மேலே கார்னிஷிங்க்கு ஹார்ஷிஸ் இல்லை சாக்லேட் சிரப் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். ப்ரெட்டோட சேர்ந்து சாப்பிடக்குள்ளே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா வகையான ஐஸ்கிரீமும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சுமையாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.